Hi friends, welcome to Zohan Explore. இன்னைக்கு நம்ம சேனல்ல மொச்சை கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி அதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெட்டி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் இன்னைக்கு நான் உரிச்சு வச்ச மொச்சையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கிறேன். மொச்சை வேகிற அளவுக்கு இப்போ தண்ணி நான் ஆட் பண்றேன். நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வர ஸ்டேஜில் இன்னைக்கு நான் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். மொச்சை நல்லா வெந்து இந்த மாதிரி தண்ணி சுண்டி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மொச்சை வெந்து கிரேவி ஆனதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணீங்கன்னா மொச்சை கிரேவி ரெடி. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.